அமேசான் பார்க் மாதிரி ஏதோ போட்டிருக்காங்களா, டக்குன்னு போவோம். இல்லைன்னா
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அர்ஜிதாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க எங்கேயோ போகிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அவங்ககிட்ட வந்து நம்ம கேட்போம். ஹலோ அர்ஜிதா, நீங்கள் எங்கே போகிறீங்க?
நாங்களா திருநெல்வேலியில் ஏதோ அமேசான் பார்க் போட்டிருக்காங்களாமே, அங்கே தான் போகிறோம்.
ஓகே வாங்க காய்ஸ், உங்களை கேப்சர் பண்ண தான் நாங்கள் இருக்கோமே, நாங்களும் உங்கள் கூடயே வரோம்.
நீங்களும் எங்கள் கூட வரீங்களா?
வாங்க காய்ஸ், நம்மளும் போகலாம். பார்த்தீங்களா நம்ம அர்ஜிதா ஏ
ஃபஸ்ட்டு என்னோட ஃபேவரட் பிளான்ட் ஒன்று எடுத்துக்கலாம்.
அந்த பிளான்ட்டை காமிங்க.
இது வாடிடுச்சு கொஞ்சம், இல்லைன்னா நல்லாயிருக்கும். இந்தா
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கு அந்த இது. ஆனால் வாடிடுச்சே அந்த ஃப்ளவர்.
இதுதான் இல்லைதான்,
நான் கேள்விப்பட்டேன் அந்த ஃப்ளவர் பேண்டை கொடுத்தா தான் போக முடியுமாமே. எவ்வளோ அழகாலாம் நம்மளுக்காண்டி பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. மேலே ஏறுதாங்க, மேலே ஏறிட்டாங்க போலுக்கு. ஒரு கார்டை உள்ளே கொடுக்காங்க, சாங்லாம் வருது பார்த்தீங்களா. ஏதோ ஒரு நம்பர் பேட்டர்ன் பண்ணிக்கு போடுறாங்க, போட்டுட்டாங்க
இதுதான் நம்மளுக்காகவே காசு மறந்து வச்சுட்டு வர்றவங்களுக்காண்டியே இது
பார்த்தீங்களா. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே எவ்வளோ காசு இருக்குன்ட்டு. அது ஏதோ ஒரு மாதிரி பேப்பர் கணக்காகவே இருக்கே. எடுத்து பார்ப்போம். ஏதோ ஒரு இது இருக்குது.
பேப்பர் சும்மா இருக்கும்.
சரி க்ளோஸ் பண்ணிடலாம் மக்களே. க்ளோஸ் பண்ணிட்டா நம்மளால திறக்க முடியாது போலுக்கு.
வாங்க போலாமா?
சரி வாங்க மக்களே, நம்ம வேறு இடத்துக்கு போகலாம்.
வாங்க. ஃபஸ்ட்டு நான் ஜுவல் ஷாப் பண்ண போகிறேன்.
ஐயோ, ஜுவல் ஷாப்பிங் பண்ண போகிறாங்களாமே. இங்கே நிறைய கடை போட்டு தெரியுது.
இந்தாங்க அண்ணா பத்து ரூபா டிக்கெட்.
என்னது வாங்குறாங்க? குங்குமம் நிறைய வாங்குறாங்க போலுக்கு.
இது வந்து இந்த மாதிரி
பெரிய பணக்காரங்க கணக்காக தெரியுதாங்க.
இவன் இங்கே அப்படிதான் கொஞ்சம் சீன் போடுவான்.
பாசிலாம் வாங்குறாங்களே, சில்வர் பாசி கணக்காகவே பார்க்க இருக்கு.
முத்து பாசி.
பக்கத்துல ஒரு டெடி வச்சுருக்காங்க. அந்த டெடி பேர் என்னதுன்னு கேட்போமா? ஹே டெடி பியர், உன் பேர் என்னது?
என் பேரா? என் பேரு பிங்கி.
ஓ, உன் பேர் பிங்கியா? சரி சரி
சரி, பத்து ரூபாய் அந்த அண்ணனுக்கு கொடுத்தாச்சு. மீதி உள்ள துட்டில் வச்சு பார்க் அங்கங்கன்னு சுற்றி பார்க்க போகலாம். வாங்க காய்ஸ்.
வாங்க காய்ஸ், பார்க்க சுற்றி பார்க்க போகலாம்.
ஃபஸ்ட்டு கர்ச்சீஃப் நம்ம எடுக்க போகிறோம். எந்த கர்ச்சீஃப் நல்லா இருக்கும்? இந்த கர்ச்சீஃப் வேணாம், இந்த கர்ச்சீஃப் எடுப்போமா? ஆ, இந்த கர்ச்சீஃப்.
அவங்க ஒரு கர்ச்சீஃப் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல. அதுக்கடுத்து என்ன எடுக்க போகிறாங்க? ஓ, டோனட் பேக். உள்ள நிறைய டோனட் இருக்கும் போதுக்கு.
ஆமாம், நிறையா தான் டோனட்ஸ் இருக்கும்.
அதுக்கடுத்து ஏதோ கிளே எடுத்த மணிக்கே தெரியுதுல நம்மளுக்கு.
க்ளே தான் எடுத்திருக்கேன்.
கிளே எடுத்திருக்காங்க மக்களே. அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறாங்க? ஏதோ எடுக்கிற மணிக்கே அது எனக்கே தெரியுது. ஆனால் என்ன எடுக்க போகிறாங்க? சரி வாங்க பார்க்கலாம்.
எதுவும் எடுக்கல மக்களே. இந்தா இங்கே ஒருத்தர் இருக்காரே, இப்போ பாரு, கேப்சர் பண்ணுறது தான் அவரோட வேலை. ஸோ அவருக்காண்டி ஏதாச்சும் வாங்கணும்னு சொல்லி தான் நான் ஏதாச்சும் கிடைக்குமான்னு தேடி பார்த்துட்ருக்கேன். நம்மளை கேப்சர் பண்ணுறவங்களுக்கும் கஷ்டப்பட்டு தானே பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு இந்த கச்சப் கிஃப்டாக இந்தாங்க.
Thank you thank you. பார்த்தீங்களா, ஆங்கிரி பேர்ட் கர்ச்சிப் நம்மளுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க கிஃப்டாக. ஆங்கிரி பேர்ட் அழகாக இருக்குல்ல? சரி வாங்க, அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு இந்த மக்களே நம்ம இப்போ வந்து பொட்டணம் பார்சல் போட்டுட்ருக்கோம்.
ஏதோ பொட்டணம் கணக்காக போடுறாங்க.
பார்சல் போட்டோமா
உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லுங்களேன் நீங்களே.
என்னது இருக்கும்? சிம்பிளாக நம்ம வாங்கின எல்லாம் தான் இருக்குது. அப்
ஓ, அதுதான் இருக்கும் உங்களுக்கு.
ஓ நெக்ஸ்ட்டு இருந்தாங்க உங்களுக்கு
சரி வாங்க நம்ம போகலாம். காசு கொடுத்துட்டாங்க. சரி வாங்க நம்ம போகலாம். பக்கத்துலேயே கடையிலலாம் அயன் மாஸ்க் இருக்கு போது நம்ம இந்த இதை கொடுத்து வாங்கிக்கிடலாம். கொடுத்துச்சு. நம்ம இதை வாங்கி பாட்டு கேட்குறதுக்கு போட்டிருக்காங்க.
இங்கே பாருங்க, பாட்டு கேட்குறது.
சரி நம்ம அயன் மாஸ்க் போட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
லல்லல்லா. சரி, பாட்டும் நம்ம இப்போ கேட்டுட்டோம் மக்களே.
செமையா
பாட்டுக்கார அண்ணாவுக்கு கொடுத்து சில்லறை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க அவங்க. ரைடு போகணுன்னா எல்லாத்தையும் ரைடு.
பாருங்க மக்களே, அயன்மேன் மாஸ்க் போட்டு நான் எப்படி இருக்கேன்ட்டு பார்த்துட்டிங்களா மக்களே? செமையாக இருக்குல்ல அந்த iron mask, Iron Man mask.
next Coin இந்தாங்க அங்கிள்.
இது
இது வந்து இப்போ ரைடு போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கெட்டி அண்ணாச்சி தான் போடுறாங்க, நெக்ஸ்ட்டு தான் நான் போகிறேன். எனக்கு கொஞ்சம் பயம்தான் இந்த ரைடு.
ஃபஸ்ட்டு நம்ம ரோசி போகிறாங்க போலுக்கு.
பிங்கி போகிறாங்க.
ஓ பிங்கியா, ரோசின்னு வந்துச்சு.
இப்போ நெக்ஸ்ட்
அடுத்து நம்ம அர்ஜிதா போகிறாங்க. போங்க போங்க,
ஹாய் மக்களே, ரைடு நல்லா இருந்துச்சு. பாய்.
பாய் பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.